ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா புனிதா அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியலில் இப்போ வந்து புனிதாவோட அப்பா வந்து கடத்திட்டாங்க. இதனால் அவங்க வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஃபேமிலியில் எல்லாருமே வருத்தத்தில் இருக்காங்க. அவங்க தங்கச்சி வந்து கூட வந்து சொல்கிறாங்க, ஐயோ இப்போ காணோம் அப்படி என்ன செய்யன்னு தெரியல அப்படி சொல்லி தேவயானி அம்மாவும் சொல்கிறாங்க, கவலைப்படாத கண்டிப்பாக வந்து கிடைப்பா அப்படி சொல்கிறாங்க. அப்போ கபிலன் வந்து சொல்கிறாரு, கண்டிப்பாக அது உங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாரோ ஒருத்தர் தான் இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் யாரோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், யார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புனிதா வந்து அதுக்கப்புறம் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமுதா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அமுதாவும் இதில் வந்து உண்டான்னு தெரியல, இருந்தால் கண்டிப்பாக அவங்களும் வந்து ஜெயிலுக்கு போகிறது உறுதி. இதுக்கடுத்து பூங்கொடி அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பெரியம்மா வேணுன்னே கீழே விழுற மாதிரி நாடகம் ஆடி பூங்கொடி புக்கு மேலே எல்லாமே தண்ணியை ஊற்றிடுறாங்க. இதனால் இப்போ பூங்கொடி வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவ அப்பா பெரியம்மா போட்டு அடிக்கிறாங்க. வேணும்னு தானே செஞ்ச, தெரியாது நினச்சியா, ராத்திரிலாம் கண்முழிச்சு பூங்கொடி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, உனக்கு இலக்காரமா போச்சா, வீட்டை விட்டு வெளியில விரட்டினது இல்லாமல் நீ வேணும்னே வம்பு பண்றியான்னு. இதை பார்த்துட்டு சரவணன் வந்து பூங்கொடி வந்து திட்டுறாரு. உண்மையை பாருங்க மாமா, என் மேலே எவ்வளோ வெறுப்பு வந்துச்சு, எவ்வளோ பாசமாக இருந்தாரு, ஆனால் இப்போ அவருக்கு வெறுப்பு வந்துச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறார். நீ கவலைப்படாதம்மா, அப்படிலாம் எதுவும் கிடையாது, சரவணன் ரொம்ப நல்லவன், அப்படிலாம் வந்து கிடையாதுன்னு சொல்லி அப்பா வந்து சொல்கிறாரு. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணை சீரியல். சிங்கப்பெண்ணை சீரியலில் இப்போ என்னாச்சுன்னா மகேஷ் வந்து பயங்கரமாக கருணாகரனை திட்டுறாரு. இனிமேல் உனக்கு ப்ரொமோஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இருக்கிற வரையும் டீ ப்ரொமோட் தான் அப்படி சொல்லி பண்ணி விட்றா. இதை பார்த்து எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. அக்காவை போய் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி நீ போய் வாழ்கிற வழியை பார்ப்போம் அப்படி சொல்கிறாங்க. நாளாக வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாமியார் மாமனாராக நீ வாழ்ந்தால் தான் வந்து உங்கள் அக்காவை கூட்டு போய் சொல்கிறாங்க. இப்போ ஆனந்தி வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. பிரச்சனையே வாழ்க்கையாக தான் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் செல்லமே செல்லமே அப்படின்னு சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். செல்லமே செல்லமே சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விஜயை வந்து நான் பார்த்தேன்னு சொல்கிறாரு. இதை போய்ட்டு அவன் அம்மா வந்து திகைச்சு போகிறாங்க. என்னது உன் பொண்டாட்டியை பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உனக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இவ வந்து பொண்டாட்டியை பார்த்து மனசு மாறுறதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ உனக்கு திருமணத்தை கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து விஜய் வந்து இது இருக்காங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஓஹோ கணவரை பார்த்தேன்னு சொல்லிட்டு நீ வந்து இப்படி இருக்க, அப்போ யார் ஏன் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்து இதெல்லாம் சொல்லு சொல்லுன்னு சொல்கிறாங்க. உடனே ஏதோ ஃபோட்டோவை பார்த்துட்டு பார்க்குறாங்க. அதே சமயம் அவரும் ஏதோ ஃபோட்டோ பார்க்குறாரு. இதனால என்ன பிரச்சனை என்ன அப்படின்னு தெரியல. இவங்க ரெண்டு வாயை திறந்து சொன்னாதான் வந்து பிரச்சனை வந்து தெரிய முடியும். இதில் வந்து விஜயும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவரும் வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. நமக்கு வந்து அப்போ தான் வந்து கதையை கேட்பாங்க. இதே சமயம் நிலா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா கூட இருக்கா, அப்பா கூட ஒரு பையன் கவின் வந்து இருக்கான். இவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக பிரச்சனை தெரிஞ்சால் ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ மட்டும் கிடையாது, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ serialreview போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து பார்த்து கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் வந்து இந்த சேனல் வந்து மானிட்டைசேஷன் வாங்க முடியும். ரீயூஸ் ப்ராப்ளத்தினால வந்து எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணிகிட்டே போயிடுச்சு. தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.